இங்கே ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அண்ணன் சுபவீ அவர்களுக்கும் மற்றும் அந்த தோழர்களுக்கும் என்னுடைய தனிப்பட்ட நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்வில் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும் தோழர் எழிலன் அவர்களுக்கும் மற்றும் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்று இந்த காதலர் தினம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டாட்டமாக இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் மாற்றி நடத்திக்கிட்டு இருக்கோம்னு நான் நினைக்கிறேன். மற்ற மாநிலங்களில் அது எப்படி அப்படின்றது தெரியாது, எந்த அடிப்படையில் அது வந்து கொண்டாடப்படுகிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே உண்மையான அர்த்தத்தோடு அந்த காதலர் தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். இன்று மாலை அம்பேத்கர் மணிமண்டபத்தில் அத்தனை எழுத்தாளர்களும் இயக்கத்தை சார்ந்தவர்களும் ஒரு பெரிய ஒரு பெரிய கும்பல் இங்கே இன்னைக்கு ரெண்டு மணிலேருந்து தங்களுடைய காதல் பாடல்களையும் கவிதைகளையும் கோஷங்களையும் எழுப்பி இன்னைக்கு வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய எனக்கு வந்து சின்ன வயசுல வந்து காதல் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ரொம்ப ஆசை. அதற்கான வாய்ப்பு வந்து எனக்கு இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் காதல் வந்து எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுக்குது அப்படிங்கிறத நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. தந்தை பெரியார் எதை முன்னிறுத்தினாரோ, எதை நமக்கு அறிவுறுத்தினாரோ அதை அந்த காதல் என் திருமணம் என்பது வலியுறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் நம்முடைய தந்தை பெரியார் சொன்ன அந்த ஒரே ஒரு கருத்துக்காகத்தான் நாம் வந்து இன்னைக்கு காதல் திருமணத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்களாக நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்று காலையில் என்னுடைய மகன் ஒரு பத்து வருடங்களாக ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு. கடந்த பத்து வருடமாக அவங்க குழந்தை, அதாவது ஸ்கூலில் படித்ததுலேருந்தே அவங்க ஒரு அந்த பொண்ணு ஒரு இந்து பொண்ணு, நாங்கள் முஸ்லீம்ஸ். இந்த திருமணம் வந்து எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிற ஒரு கவலை எனக்கு இருந்தது. ஏன்னா எனக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்க குடும்பத்தில் ஒரு தெரியும் தானே இந்துக்களுடைய ஃபேமிலியில் எப்படி ஒரு முஸ்லீம் வீட்டில், அதுவும் இன்னைக்கு முஸ்லீம்னா தீவிரவாதி பயங்கரவாதி, அப்போ எங்கே கொண்டு பொண்ணு கொடுப்பாங்க. பல வருடங்களாக இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருந்தது. நான் ஒரு பத் பதினேழு வயசுல இருந்து அவங்கள கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். பதினேழு வயசுல அப்போ நான் சொன்னேன், இன்ஃபாச்சுவேஷனாக இருக்கும், உங்களுக்கு இன்னும் ஒரு பத்து வருடங்கள் இந்த காதலை தொடர்ந்து கொண்டு செல்ல முடியும் என்றால் நாம் நடத்தலான்னு சொல்லி, இது பத்து வருடங்களாக அவங்க தொடர்ந்து ஒருவர் மேல் ஒருவர் நம்பிக்கை வைத்து அந்த காதல் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அந்த பொண்ணு இப்போ அயர்லாந்துக்கு படிக்க போயிட்டு வேலையும் பார்த்துட்டு இருக்கா. அந்த பொண்ணு ஒவ்வொரு வருடமும் கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக வருவா. வந்து என்ன என்னுடைய அவங்க ஃபேமிலியில் பேசிட்டு என்கிட்ட சொல்லுவா, இந்த முறை நம்ம சந்தித்து பேசலாம், இந்த திருமணத்தை உறுதி செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, திரும்ப அனுப்பிடுவாங்க. இந்த முறையும் அதே போல் அவள் வந்து பதினைந்து நாட்களாக இங்கே தான் இருக்கா. டெய்லி வந்து சொல்லிட்டு இருப்பா, இந்த முறை ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் சாத்தியப்படவே இல்லை. எனக்கு நாளைக்கு அவளுக்கு நாளைக்கு காலையில் ஃப்ளைட்டு. நேற்று நைட்டு வந்து என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லை ஒத்துக்க மாட்டேன்றாங்க, நீ தெரசா இல்லையா, ஜெயலலிதா அவர்கள் இல்லையா கல்யாணம் பண்ணாமல், அது மாதிரி நீ கல்யாணம் பண்ணாமல் கன்னியாக இரு, முஸ்லீம் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அதற்கு பிறகு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தா, நாளைக்கு அப்பாவும் அம்மாவும் உங்களை பார்க்குறதுக்கு, பையனை பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு சொல்லி. அது இந்த காதலர் தினம் இன்னைக்கு. என் பையன் மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னான், எங்கேயாவது போய் ஒரு பீச்சில் உட்காந்துருப்போம் காதலர் தினம் அன்னைக்கு, அர்ஜுன் சம்பத் வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு அப்படின்னு சொன்னான். அதனால அப்படி பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கிடையில் அவங்க அந்த அவசியம் இல்லாமல் இன்னைக்கு அவங்க கூப்பிட்டு விட்டாங்க. இன்னைக்கு காலையில் போனோம். போனதுமே அவங்க அப்பாவும் அம்மாவும் ரொம்ப பயந்து போய் உட்காந்துருக்காங்க. ஒன்று அரசியல்வாதியாம், ரெண்டாவது இல்லை முதல் காரணம் முஸ்லீம், அப்புறம் இந்த மாதிரியான போபியா, இஸ்லாமிக் போபியா நிறைய பாவம் அவங்கக்கிட்ட இருக்குது. உள்ளே போனதும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கள் பொண்ணை மதம் மாற்றிடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாங்களே மதத்தில் இல்லை அப்படின்னு சொன்னேன். என்னுடைய கணவரும் கூட வந்திருந்தார். என்னுடைய கணவரும் கூட தான் இருந்தார். அவரும் இன்னைக்கு வந்திருந்தார். இதுக்காக காலையில் வர சொல்லிட்டோம். அப்புறம் ரெண்டாவது கேள்வி, நீங்கள் பர்தா போட சொல்லுவீங்களா, நான் போட்டிருக்கேனா அப்படின்னு கேட்டேன். இல்லை. அப்புறம் அவங்களுக்கு ரெண்டாவது, அப்புறம் வரதட்சணையெல்லாம் கேட்பீங்களா அப்படின்னு. அதெல்லாம் கேட்க மாட்டோம். நீங்கள் உங்கள் பொண்ணை என் எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எந்த முறையில், ஏன்னா அவங்களுக்கு நிறைய குழப்பம், சொந்தக்காரவங்க எல்லாம் ரொம்ப மிரட்டியிருக்காங்க. ஒரு முஸ்லீமுக்கு வந்து பொண்ணை கொடுக்கறது வந்துட்டு எவ்வளவு பெரிய ஆபத்து, அவங்க எப்படி வந்து தீவிரவாதியாக இருப்பாங்க, மதம் மாற்றுவார்கள், அப்புறம் நாலு கல்யாணம் உங்கள் பையன் பண்ணிக்க மாட்டான்னு உறுதியாக சொல்ல முடியுமா, அந்த கேள்வியும் கேட்டாங்க. ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்களா முஸ்லீம்கள்லாம் நாலு கல்யாணம் பண்ணுவாங்க.
நான் ஸ்டாட்டிஸ்டிக் எடுத்து பாருங்க, இந்தியாவில் அதிகமாக ரெண்டாவது கமல் கல்யாணம் பண்ணுறது, மூணாவது கல்யாணம் பண்ணுறதுலாம் இந்துக்கள் தான், முஸ்லீம்ஸ் இல்லை. ஸ்டாட்டிஸ்டிக் கொஞ்சம் நாளைக்கு பாருங்க, அதை நம்ம அதுவும் பொய் தான் அப்படின்னு சொல்லி இப்படி வரிசையாக அவங்க கேட்குற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு, நாங்கள் எங்கள் ஊரில் எங்கள் சென்னையில் கூட்டு போய் ஒரு கோவிலில் வச்சு தாலி கட்ட சொல்லுவோம் அப்படின்னாங்க. பண்ணிக்கங்க, அதுக்கு நானும் கூட வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எல்லாத்துக்குமே நான் சரின்னு சொன்னது அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க வந்து. அப்புறம் பொட்டு வைக்க விடுவீங்களா என் பொண்ணை அப்படின்னாங்க. கோவிலுக்குள்ளே வருவீங்களா? நானே திருப்பதியெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன், பார்க்குறதுக்கு போயிருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையுமே சரின்னு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் சொன்னாங்க, சரி நாங்கள் போய் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னைக்கு இந்த விஷயம் நடந்தது. அதை உங்கள்கிட்ட வந்து நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சந்தோஷமான ஒரு மனநிலை. ஏன்னா இன்னைக்கு அதை இதை விட ஒரு நல்ல நாள், நல்ல சந்தர்ப்பம் இருக்காது. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் நான் போட்டேன். என்னுடைய தலைவர் திராவிட முன்னேற்றத்த கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு கல்யாணம் நான் பண்ணி வைப்பேன். அவங்கள அவரை கூப்பிட்டு சீர்திருத்த திருமணமாக அதை நான் நடத்துவேன். அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்கு போய் கூப்பிட்டு போங்க, ஏதோ தாலியை கட்ட சொல்லுங்கள், எது ஒன்றா பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இதுதான். நம்ம வந்து காதலை பற்றி பேசும் பொழுது நிறைய காதல் வந்து எதன் அடிப்படையில் எதிர்க்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காதல் என்பது நான் என்பதிலிருந்து நாம் அப்படின்னு வந்து சமூகத்தை மாற்றி அமைக்கிறது, சிந்திக்க வைக்கிறது. அதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் இன்னொன்று வந்து பெண்கள் தங்களுடைய துணையை தேடிக்கொள்வதற்கான சுதந்திரத்தை தருகிறது. இது ரெண்டு தான். ஒன்று ஏற்றத்தாழ்வை ஒழிக்குது, இன்னொன்று வந்து ரெண்டு பேருக்கும் ஒன்றும் இல்லை, எந்த மதம் இல்லை, ஜாதி இல்லை அப்படின்னு சொல்ல ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குது. இன்னொன்று பெண்ணுக்கு அதிக சுதந்திரத்தை தருது. இது ரெண்டு தான் இன்னைக்கு மிக முக்கியமான ஒன்று இவர்கள் எதிர்ப்பதற்கான காரணம். இன்னைக்கு பாண்டிச்சேரியில கூட போய் அர்ஜுன் சம்பத் கும்பல் வந்து பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டை போய் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ஒரு இத்தனை ஆண்டு காலமாக இது போன்ற விஷயங்கள் நம்முடைய மண்ணில் நடந்திராத பொழுது, இப்பொழுது இன்று எல்லா காலத்திலும் காதல் இருந்திருக்கிறது. காதல் இல்லாத ஒரு தருணம் இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த காதலை ஒழிக்க வேண்டும் என்று அர்ஜுன் சம்பத் வந்து சொல்லிட்டு இருக்காருன்னா நிச்சயமாக அது பைத்தியக்காரத்தனம் அல்ல. மிகப்பெரிய அளவுக்கு கல்லா கட்டியிருக்காங்க.
மிகப்பெரிய வசூல் நடந்திருக்கிறது. ஜாதியை யாரெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ மிகப்பெரிய தொழிலதிபர்கள் கணக்கில்லாத அளவுக்கு அவர்களுக்கு பணத்தை தந்திருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இன்னைக்கு முக்கியமான ஜெர்னலிஸ்ட் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவங்க அதுதான் சொன்னாங்க, வந்து மிகப்பெரிய ஒரு வசூல் நடந்திருக்கிறது. அவர்கள் என்ன சொல்றாங்க, காதல் அப்படின்னு சொன்னா அது வந்து சமூகத்தை சீரழிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் காதல் என்றால் அந்த சீரழிவிலிருந்து சீரழியக்கூடாது இந்த சமூகம் என்பதை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த சமூகத்தை, சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒன்றாக காதல் இருக்கு. அது இவங்க நினைக்கிற சமூகம் அல்ல அது. அதுதான் இன்னைக்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஜென்னியும் மார்க்ஸும் கொண்டிருந்த காதல் எந்த அளவிற்கு வீரியமான ஒண்ணு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தன் வாழ்க்கையை முழுக்க அந்த பெண் தன்னுடைய காதலினால் அவரை வந்து சமூகத்திற்காக சிந்திப்பதற்காக, அந்த சமூக சிந்தனையை மட்டுமே அவங்க அவர் செய்யணுங்கிறதுக்காக தன் வாழ்க்கையை முழுக்க தியாகம் செய்த ஒரு பெண் அந்த காதலினால் மட்டும்தான் அது சாத்தியமாக முடியும். வேறு எதனாலையும் அதை சாத்தியப்படுத்த முடியாது என்று நான் நினைக்கிறேன். அந்த அளவிற்கு ஒரு சமூகத்தை மேன்மைப்படுத்துவதற்காக ஒரு மனிதன் சிந்திப்பதற்கு அந்த மனிதனுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது காதலால் மட்டும்தான். இன்றைக்கு எத்தனையோ விஷயங்கள் நம்ம முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. நேற்று சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய வாடை படக்கூடாது, அவர்களை கண் கண்களால் கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சுவரை எழுப்பக்கூடிய ஒரு நிலையைத்தான் இன்றைக்கு இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. பார்க்கிறோம் எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று. அவர்கள் காப்பாற்ற நினைக்கக்கூடிய அந்த ஜாதியத்தை, அந்த வர்ணாசிரமத்தை அவர்கள் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த திருமணங்களை, காதல் திருமணங்களை எதிர்க்கக்கூடிய ஒன்றை நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். சற்று முன் தோழர் பேசும் பொழுது சொன்னார், காதலுக்கு காதலர் தினத்திற்கு வாழ்த்து சொன்ன தலைவர் கலைஞர் அவர்களை நாம் நினைத்து பார்க்கிறேன். அவர் தான் ஒருத்தர் தான் இந்தியாவிலேயே காதல் திருமணத்திற்கும் அல்லது காதல் மணம் என்பதுக்கும் காதலர் தினம் என்பதற்கும் தன்னுடைய ஒட்டுமொத்த ஆதரவை தெரிவித்த அது இந்த சமூகத்தை ஏன் இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த சுபவீ ஐயாவுக்கும் இந்த காதலுக்கு என்ன சம்பந்தம், காதலர் தினத்துக்குன்னு சொல்லி கேட்டாங்க. என்ன சம்பந்தம்? அதுதான் ஒரே ஒரு சம்பந்தம் தான். யார் இந்த சமூகத்தை நீதியோடு இருக்க வேண்டும், சமூக அநீதி அழிய வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இந்த காதல் தினத்தை கொண்டாடுவதற்கான அத்தனை உரிமைகளும் உண்டு. அது மிகப்பெரிய கடமையும் கூட. அந்த பொறுப்பை தான் ஐயா சுபவீ அவர்கள் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
எங்களுடைய த தந்தை பெரியார் என்ன சொன்னாரோ அதைத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கலப்பு மணம் செய்யக்கூடியவர்களுக்கு என்னவெல்லாம் செய்ய முடியும் அதை எல்லாவற்றையும் சட்டமாக்கி கொண்டார் கொடுத்தார். இன்றைக்கு அதையெல்லாம் மீறி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அநீதிகளை பார்க்கும் பொழுது நாம் எப்படி இந்த ஜாதியற்ற சமூகத்தை கட்டமைக்க போகிறோம், அதற்கான நம்முடைய போராட்டம் என்பது இன்னும் மிக வலுவானதாக மாற வேண்டும் என்றால் இது போன்ற நிகழ்வுகளை நாம் ஒவ்வொரு திசையெங்கிலும் நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதைத்தான் நாம் இன்றைக்கு ஒன்றுபட்டு செய்ய வேண்டியிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஒரு மிகப்பெற்ற மிக புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர், கவிஞர், அது அமெரிக்காவில் வசித்தவர். அவர் ஒரு தன்னுடைய புத்தகம் ஒன்றை வந்து எழுதியிருந்தார். என்ன புத்தகம்னா அது வந்து இன்டர்பர்சனல் நியூராலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதில் சொல்லியிருப்பாங்க. The human age the world shaped by us, இதுதான். அது என்ன சொல்லுனாக்கா, இந்த உலகத்தை வந்து மிக முக்கியமாக மூளையை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து காதலால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க வந்து. அதுதான் ஒரு நான் என்ற விஷயத்திலிருந்து நாமாக மாற்றக்கூடிய ஒரு தன்மையை அந்த காதலால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஞ்ஞானி விஞ்ஞானி அவர் சொல்லியிருக்கார், டாக்டருக்கு தெரியும் அந்த விஷயம். அந்த அளவுக்கு காதல் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை விஷயத்தை மனிதர்களுடைய மூளையில வந்து உருவாக்குது, பரிணாமத்தை உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க வந்து. அதைத்தான் இன்னைக்கு நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. நாளைக்கு வந்து நம்முடைய சமூகத்திற்கு வந்து எப்பவுமே ஒரு கொண்டாட்ட மனநிலை வந்து தேவையா இருக்கு. இன்னைக்கு எல்லாத்துக்குமே கொண்டாட்டம் தான். தீபாவளியா அல்லது ரம்ஜானா அல்லது பக்ரீத்தா கிறிஸ்துமஸா, ஏதோ நம்ம வந்து நம்முடைய குழுக்கள் வந்து ஒவ்வொரு காலத்திலும் ஏதோ ஒரு கொண்டாட்டத்தை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், கொண்டாடிட்டு இருக்கோம், சமூக அப்படிதான் வாழ்ந்து வந்திருக்கோம், இனி அப்படிதான் வாழ போறோம். ஆனால் எதை கொண்டாட்ட தினமாக மாற்றி வைத்திருக்கிறோம் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய நம்ம வந்து தீபாவளி கொண்டாட வேணாம் அல்லது பக்ரீத் கொண்டாட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றதை விட அதையெல்லாம் தாண்டி காதலர் தினத்தை கொண்டாட்ட நாளாக நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு கொண்டாட்டம் வேணும். கொண்டாட்டம் இல்லாமல் யாரும் இந்த சமூகத்துல வாழ முடியாது. நாம் ஒவ்வொரு நிமிடத்தையும் அனுபவிக்க வேண்டும், கொண்டாட வேண்டும். ஆனால் எப்படி கொண்டாட போகிறோம், எதனை முன்வைத்து கொண்டாட போகிறோம், எதனை முன்னிறுத்த போகிறோம் அப்படின்னா காதலர் தினத்தை முன்வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு பண்டிகை நாளாக அதை கொண்டாடினோம் என்றால் இந்த ஜாதியை விடு ஜாதியிலிருந்து இந்த சமூகத்தை விடுவிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சாத்தியமாகும் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய பையன் அடிக்கடி கேட்பான், இதுவரைக்கும் எத்தனை காதலர்களை சேர்த்து வச்சிருப்ப, எத்தனை பேரை பிரித்து டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்னு கேட்பான். ரெண்டுக்கு கணக்கு இருக்கான்னு கேட்பான்.
ஏன்னா டெய்லி அது நடக்கும். நிறைய பெண்கள் தங்களுடைய காதலை சொல்லி என்கிட்ட ஹெல்ப் கேட்டு வருவாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய மனத்திற்கு நான் நிறைய ஹெல்ப் பண்ணுவேன். அதே சந்தர்ப்பத்தில் காதல் வேணாம், திருமணம் முடிஞ்சு இந்த மனம் முறிச்சுக்கணும்னு சொல்லி வர்றவங்களும் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு டைவர்ஸும் நான் வாங்குறதுக்கான சட்ட உதவிகளை வந்துட்டு நண்பர்கள் மூலமாக ஏற்பாடு செய்வேன். அப்போ ஏன் ரெண்டு விஷயமே நீ பண்றேன்னு கேட்பான். ஒன்று, அவங்க வந்து யார் வந்து இந்த சமூக காதலை நம்பி வருகிறார்களோ, யார் காதலை வந்து இந்த சமூகத்தில் முக்கியமான ஒரு விஷயமாக அதன் மீது நம்பிக்கை வைத்து வர்றாங்களோ அவங்கள வந்து இணைத்து வைப்பது என்பது நம்முடைய கடமை அப்படின்னு நான் செய்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த வாழ்க்கை வேணாம், இதுக்கு மேலே இந்த வாழ்க்கையை தொடர முடியாதுன்னு சொல்லி யாரெல்லாம், ஏன்னா அது ஒரு முறை வாழ்க்கையில இணைச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிரியவே முடியாது அப்படிங்கிற ஒரு கொடுமையான விஷயத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்றால் அதற்கான உதவியை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுதான் உண்மை. அந்த இந்த திருமண பந்தம் என்பது அதைத்தான் தொடர்ச்சியாக இன்னைக்கு நமக்கு வலியுறுத்தி வருகிறது. ஒரு கற்புன்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கும் நம்முடைய பல பொங்கல் திருவிழாக்கள், இப்போ தீபாவளி, இது மாதிரியான விஷயங்கள்ல தீபா பட்டிமன்றங்கள்ல நடக்கக்கூடிய அந்த டாபிக்ல அதில் ஒரு முக்கியமான டாபிக் இருக்கும், கற்பில் சிறந்தவள் கண்ணகியா மாதவியாங்கிற ஒரு டாபிக் இன்னைக்கு வரைக்கும் அது இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ இன்றைக்கு இந்த சமூகம் பல்வேறு தலைகளில் கட்டுண்டு கிடக்கிறது. ஒரு பக்கம் பெண்ணை அடிமைப்படுத்துவதற்கான எல்லா விஷயங்களையும் பண்ணிக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் பெண்ணுக்கு சுதந்திரம் தரக்கூடிய காதல் போன்ற விஷயங்களிலிருந்து அவளை தடுப்பதற்கான ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. இப்போ அந்த பெண்ணை காக்க வேண்டும், அவளுக்கு சரியான உரிமை சேர வேண்டும், அவளுக்கு உரிமை உண்டு தன்னுடைய வாழ்க்கையை தேர்வு செய்வதற்கு, தன்னுடைய இணையை தேர்வு செய்வதற்கு அவளுக்கு உரிமை இருக்கு. எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கல, எனக்கு கிடைக்கல. அப்போ என்னுடைய பிள்ளை பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்றால் நிச்சயமாக அதை எந்த எதை கொடுத்து முன்வைத்தும் அதை நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் என்கிட்ட இருந்தது. அதுதான் இன்னைக்கு நான் எல்லா விதத்திலையும் நான் விட்டு கொடுத்த அந்த குடும்பத்தினோடு பேசுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். ஆனால் இன்றைக்கு இந்த சமூகம் தொடர்ச்சியாக ரெண்டு விஷயத்துல வந்து பின்தங்கி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பெண் தனக்கான சுதந்திரத்தை அடைவதை தடுத்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு புறம் பெண் அவள் அடிமைங்கிறத உறுதி செய்வதற்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் ஜாதியை மட்டுமே நாம் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பை அவர்கள் இன்றைக்கு மிக கவனமாக எடுத்து செல்கிறார்கள். இது மிக ஆபத்தான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். தந்தை பெரியார் கனவு கண்ட சமூகம் அல்ல அது, அறிஞர் அண்ணா கனவு கண்ட சமூகம் அல்ல அது, கலைஞர் அவர்கள் கனவு கண்ட சமூகம் அல்ல அது. அவர்கள் நினைக்க கட்டமைக்க விரும்புவது மிக மோசமான பெண்ணடிமைத்தனத்தை அல்லது ஜாதிய கட்டமைப்பை அவர்கள் உருவாக்குவதற்காக எல்லா விதத்திலும் இன்றைக்கு அந்த தங்களுடைய வேலைகளை அவர்கள் மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். காதல் திருமணம் சமத்தை சம தர்மத்தை உறுதி செய்கிறது என்பதற்காக இந்த பார்ப்பனியம் அதற்கு எதிராக தொடர்ந்து இயங்கும் பொழுது, இன்னொரு புறம் பெண்ணுடைய உரிமைகளை தடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தொடர்ந்து இயங்கும் பொழுது, நாம் இது போன்ற காதலர் தினம் தினங்களை காதல்களை நாம் ஊக்குவிப்பதற்கோ அல்லது அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கோ என்னவெல்லாம் செய்ய போகிறோம் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கேள்வி என்று நான் நினைக்கிறேன். இன்று அவர்கள் இந்த போராட்டங்களை இந்த இந்த மீட்டிங் நடத்த ஒரு பக்கம் வந்து அவங்க ஒரு ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். ஒரு பக்கம் நாங்கள் எங்கெல்லாம் காதலர்கள் இருக்கிறார்களோ அவர்களை தாக்குவோம், இந்த கொண்டாட்டத்தை கலைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து த்ரெட்டன் பண்றாங்க, மிரட்டுறாங்க. இன்னொரு பக்கம் நாம் கொண்டாடுகிறவர்களையும் தடுக்க வேண்டும் என்று இன்னொரு பக்கம் முயற்சி செய்கிறாங்க. ரெண்டு விதத்தில் அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை இந்த விஷயத்திற்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து அப்பதான் நம்ம வந்து கவனமாக இருக்க வேண்டியிருக்குது. அரசு இன்றைக்கு பாஜகவினுடைய அடிவடியாக இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பினாமி அரசு இன்னைக்கு யாரெல்லாம் போராட்டத்தை அறிவித்தார்களோ அவர்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறதா, அல்லது அவர்கள் இன்னைக்கு எந்த அளவிற்கு போய் சமூக அவங்க தான் இன்னைக்கு சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். காதலர்கள் அல்ல சமூகத்தை சீரழிக்கிற சீரழிக்கக்கூடியவர்கள். யார் ஜாதியை காப்பாற்ற வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்கள் தான் சமூகத்தை சீரழிக்கக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? இன்றைக்கு இந்த பாஜகவினுடைய கட்டளைப்படி இயங்கக்கூடிய இந்த அரசு அவர்களை ஆதரிக்கிறது என்று சொல்லும் பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம் என்பது என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை இன்னைக்கு ரொம்ப எனக்கு வந்தது. ஏன்னா அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது ஒரு கும்பல் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலோடு போய் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க, வருஷக்கணக்காக வந்து அவங்க வந்து ரெஸ்டாரண்ட் வச்சு தங்களுடைய வரக்கூடிய வாடிக்கையாளர்களை அல்லது காதலர்களை அவர்கள் வந்து வரவேற்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது அவர்களை மிரட்டுவதற்கு இந்த கும்பல் மனோபாவம் எங்கிருந்து உருவாகிறது, அதை யார் யாத ஆதரிக்கிறார்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை வருகிறது. அப்போ இந்த அரசு எந்த மாதிரியாக உடன்படுகிறது அவர்களோடு, அந்த சமூக மனப்பான்மை எந்த அளவிற்கு தயாராக இருக்கிறது இதனை ஏற்றுக்கொள்வதற்கு? இது ச மிக ரொம்ப சாதாரணமாக இதை கணக்கிட முடியுமா என்று நான் எனக்கு தெரியவில்லை. இது மிகப்பெரிய அளவிற்கு அதற்கு தொழிலதிபர்களிடமிருந்து அவர்களுக்கு ஆதரவு வந்திருக்கிறது என்றால் அது எந்த அளவிற்கு மிக ஆழமாக அவர்களுடைய திட்டம் சமூகத்தில் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது, நோக்கம் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு கவலை உள்ளுக்குள்ளே உருவாகி கொண்டிருக்கிறது. ஏன்னால் இது வந்து ஒரு இளவரசன் என்ற ஒருவனுடைய மரணத்தோடு அது முடிந்துவிடப் போவதில்லை. இன்றைக்கு தென்னகத்தில், தென் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ ஆணவ படுகொலைகள் இன்றைக்கு வெளியில் வ வராமலேயே முடித்து வைக்கப்படுகின்றன. யாருக்குமே அது தெரியாது, எத்தனை கணக்கீடு யாருக்கும் தெரியாது. ஏன்னால் அதற்கு சமூகம் ஒத்துழைக்கிறது, குடும்பம் ஒத்துழைக்கிறது, அதையும் தாண்டி அரசும் ஒத்துழைக்கிறது. எங்கெல்லாம் இந்த அநீதி நடக்கும் பொழுது உடனிருக்க வேண்டுமோ அந்த அரசே ஒத்துழைக்கும் பொழுது இது போன்ற அநீதிகள் நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று நான் நினைக்கிறேன். ஜார் மன்னனுடைய அரசு கவிழ்ந்து தவிடுபொடியானது என்று சொல்வார்கள். அதே போல இன்றைக்கு இந்த மோடியினுடைய ஆட்சி அவர்களுடைய பார்ப்பனியத்தை முன்னிறுத்தக்கூடிய அந்த ஆட்சி என்பது ஒரு இஸ்லாமிக் போபியாவை ஒரு பக்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒரு மூன்று சதவீத பார்ப்பனியர்களுக்காக ஒரு நாட்டை இன்றைக்கு தங்களுடைய ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையை மாற்றி அமைக்காவிட்டால் இதை இந்த நாம் எப்படி இதை மாற்றி அமைக்கிறோம் என்பதுதான் இன்றைக்கு திரும்ப திரும்ப எனக்கு காலை ஒரு ஒரு மணி நேரம் அவர்களிடம் பேசிவிட்டு வந்த பொழுது பல மணி நேரம் அதை பற்றி நான் சிந்தித்தது என்னவென்றால், ஒரு இஸ்லாமிய சமூகத்தை பற்றி இவ்வளவு மோசமாக எவ்வளவு கேள்விகள், நான் சில கேள்விகளை தான் உங்களிடம் முன்வைத்தேன், இவ்வளவு விஷயங்கள் அடிமனதில் ஊடுருவ வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், அந்த வெறுப்பு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்றால், அதே போல ஜாதிய ரீதியாக வெறுப்பு எந்த அளவிற்கு கட்டமைக்கப்பட்டிருக்க முடியும்? இதையெல்லாம் நாம் களைவதற்காக என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், யார் இதை யாரெல்லாம் இணைந்து இதை செய்ய வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு நடுக்கம் எனக்குள் உருவாயிற்று. கவலை என்று சொல்வதை விட அதை நடுக்கம் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அதுதான் உண்மையும் கூட. ச சரியாக ஒரு சமநீதியான ஒரு சமூகம் உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பல் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த முயற்சியை நாம் முறியடிப்போம். ஒரு இளவரசனை போல இனி எந்த ஒரு ப பழியும் இங்கே விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக நாம் நம்முடைய கரங்களை இணைப்போம். அதே போல இந்த பேரரசு, அதாவது மக்களுடைய பிணங்களின் மீது அவர்கள் எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த மோடியினுடைய அரசை சுக்கு நீராக தவிடு பொடியாக உடைப்பதற்காக நாம் ஒன்றிணைவோம். அது ஒன்றிணைவோம் என்பது அவருடைய ஆட்சியை வீழ்த்துவதற்கான ஒன்றல்ல, அதை மக்கள் செய்வார்கள். அவர்கள் இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பை, ஜாதிய கட்டமைப்பை, அவர்கள் வலுவாக அதை ஊன்றி வைத்திருக்கக்கூடிய விஷயத்தை, அதை மத இஸ்லாமிக் போபியா என்ற ஒரு பயத்தை, இவற்றை நாம் எப்படி வீழ்த்தப் போகிறோம், எப்படியெல்லாம் வீழ்த்த முடியும் என்று ஒன்றிணைந்து சிந்திக்க வேண்டும், இயங்க வேண்டும், செயல்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும் பொழுது அத்தனை விஷயங்களிலும் நாம் ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. நம்ம எதையெல்லாம் இன்றைக்கு பாய்சனைஸ்ட் ஆயிருக்கோம், நிறைய விஷமாக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு அத்தனை விஷயங்களும், அது அத்தனையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு எல்லாவற்றையும் நாம் அதிலிருந்து விடுவிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை நம் முன் இருக்கிறது. இந்த சமூகம் யாரெல்லாம் இன்றைக்கு காதலர்கள் என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமோ அந்த காதலர்களை வாழ்த்தி காதலியுங்கள், சம அந்தஸ்தோடு அந்த பெண்ணை நடத்துங்கள், மரியாதையோடு நடத்துங்கள். அதுதான் இன்றைக்கு உண்மையான காதல் என்பதையும் நாம் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் காதல் என்பது கண்டதும் வரக்கூடியதல்ல, அது ஒரு விதமான மரியாதை சார்ந்த ஒரு விஷயம். பெண்ணை சமத்துவமாக நடத்துவது என்பது தான் உண்மையான காதலாக இருக்க முடியும். அது உண்மையான காதல் என்பதையும் நாம் எடுத்து செல்வோம். காதலிப்பதன் வழியாக ஜாதியற்ற சமூகமாக இந்த சமூகம் மாறும் என்பதையும் நாம் இளைஞர்களிடம் எடுத்து செல்வோம். அதே போல இந்த பார்ப்பனர்களுடைய சூழ்ச்சிகளிலிருந்து நாம் நம்மை விடுவிப்பது எப்படி என்பதை பற்றி மிகப்பெரிய ஒரு திட்டங்களையும் நாம் உருவ உருவாக்குவோம் என்று கூறிக்கொண்டு, காதலர் தினம் என்பது நிச்சயமாக காதலர்கள் மட்டுமே சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அல்ல, சமூகம் சார்ந்த ஒரு விஷயம், சமூக மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம், ஜாதியற்ற ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம், மதமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒட்டுமொத்தத்தில் சமத்துவமிக்க ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.